பஞ்சபூத சகல பிரேத புனிதாத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். அம்மா, நான் போற ஒவ்வொரு பதிவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த சினிமா துறை மாதிரி ஒரு ஸ்டைலோ ஒரு கவரும் தன்மையோ என்னட்ட இருக்காது. அது மாதிரி பேச்சு ஆற்றலும் ஒரு ரசனைக்குரியதாகவும் இருக்காது. நான் ஒரு கிராமத்துல வாழ்ந்தவோ, நாடு காடு அப்படின்னு பல இடங்கள் சுத்தி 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 வந்து என்னுடைய அனுபவபூர்வமான வார்த்தைகள் மாத்திரமே இதுல பதிவு இருக்கும். மற்றபடி உண்மையை சொல்ல போனா இதுல நம்ம ஆசிரமத்துல ஃபேனுல இருந்து அரிசியில இருந்து கட்டுற கல்லுல இருந்து சிமெண்ட்ல இருந்து எவ்வளவு பேர் வந்து உதவி செஞ்சிருக்கீங்க, நிறைய மக்கள் உதவி செஞ்சிருக்கீங்க. ஆனா இதே தகுதியில வேற ஒருத்தவங்க இருந்தா எல்லாருக்கும் போன பண்ணி போன பண்ணி போன பண்ணி அவங்கள வந்து ஐஸ் வச்சு அவங்கக்கிட்ட இருந்து இன்னும் என்னென்னமோ வாங்கலாம் அப்படிங்கிற இதுல இருப்பாங்க. ஆனா எனக்கு எவ்வளவு பேர் செஞ்ச மக்களுடைய இதெல்லாம் நினைவாற்றல் இருக்கு. அதே சமயத்துல மத்தவங்களுக்கு நான் இன்னும் உதவி செய்யணும், எப்படி நான் மத்தவங்களுக்கு காப்பாத்த போறேன், மத்தவங்களை ஆபத்துல இருந்து எப்படி என்னுடைய உயிர் போற காலத்துல எனக்கு வந்து சொத்து, பணம், பகட்டு, பாதை, பதவி எனக்கு எதுவும் ஆசைப்படலை, எதுவும் எனக்கு தேவையும் இல்லை. எனக்கு வந்து யாருக்கு என்னுடைய ஆயுள் முடிந்தாலும் சரி இருந்தாலும் சரி பிறருக்கு பயன் உள்ளவளாகவே நான் வாழணுங்கதான் என்னுடைய தவத்தின் வேண்டுகோளே. அதாவது என்னுடைய ஆன்மா மறுபிறவியும் பிறக்காது, அதே மாதிரி சொர்க்கலோகத்துக்கும் போய் சேராது. என்னுடைய ஆன்மா இது முழுமையான பதிவு, மன நிறைவான பதிவு, இறைவனுடைய கோரிக்கை கேட்டுட்டு இந்த பதிவு. என்னுடைய ஆன்மா உங்களுடைய குறைகளை போக்கக்கூடியதை மாத்திரமே இந்த உலகம் வாழும் வரையும் இந்த ஜீவிதம் இந்த பூலோகத்திலேயே இருக்கும். இந்த உடல் போனாலும் சரி இருந்தாலும் சரி. அதே சமயத்துல ஒரு விஷயத்த நல்லா எல்லாரும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம், ஒவ்வொரு மனிதரும் கஷ்டப்படுறதுக்கு காரணமே அவங்களே தான், அவங்களே தான். ஆனா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சாமியை தேடி போறாங்க, இந்த சாமி அந்த சாமி. இப்பெல்லாம் வந்து முருகன் வந்து ஃபேமஸ், முருகனை குறைக்க முடியாது, முருகன் இருக்காரு இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுலயும் பெரிய தெய்வம் நம்ம வீட்டுல ஒருத்தவங்க இருக்காங்கிறத எல்லாருமே மறந்துட்டு இருக்காங்க. சிவபெருமானே அம்மையும் அப்பனும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு அம்மையும் அப்பனும் சொல்லி வணங்குறாங்கங்கிறது ஏதாவது யாருக்காவது தெரியுமா? சிவனை கும்பிட்டா நமக்கு அழியா புகழ் தருவாரு, இது தருவாருன்னு சொல்லுவீங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க, என்னகிட்ட நான் முத முத வந்து சிவனை கும்பிடல, காளியை தான் கும்பிட்டேன். அதுக்கப்புறம் முனியையா, பாண்டி முனியையாவே கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்படி கும்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு முனிவர் வந்தாரு. வந்துட்டு அவர் வந்து காளி உபாகசர், காளியை கும்பிடுறவர்.
அதே மாதிரி இன்னொரு முனிவரும் வந்தாரு, அவர் சிவபக்தர். ரெண்டு பேருமே ஒன்னா வந்தாங்க, அம்மையும் அப்பனும் ரெண்டு பேருமே வந்தாங்க. அப்போ வரும்போது நான் வந்து அம்மையை கும்பிடுறவ, அம்மையை மாத்திரமே கும்பிடுறவ, அம்மையே உலகம்ங்கிறவ. அதனாலதான் அதிக மந்திரங்கள்லாம் நான் சொல்லுவேன். எப்படி சொல்லுவேன்னா, ஓம் நம பகவதி உக்ரமா காளி சாமுண்டி ஆயி பைரவி சம்பவி ஓங்காரி லிம்பலி வீரமா காளி அங்காள பரமேஸ்வரி கல்கத்தா காளி தர்ஷினி தாராமா காமுக்கியா சிம்மஸ்தா பகுலாம்பிகை இருதுலிங்கேஸ்வராய். இப்படி மந்திரங்களெல்லாம் நான் வந்து ஜபிக்கிறதும், காளியோடைய மந்திரம் யாதேவி சர்வபூதேவி மத்ருபான நமஸ்தசே நமஸ்தசே, எந்தெந்த காளியை கும்பிட்டாலும் அவள் ஒருவளே அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து கும்பிடுவேன். அப்படி கும்பிடும்போது வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. கொஞ்ச நாளைக்கு நம்ம எல்லாருமே அவங்கவுங்க சாமியை மாத்தி கும்பிடுவோமே அப்படின்னு. அப்ப அவங்க கேட்டாங்க, நீ சிவனை கும்பிட்டேன்னா திருவோடு எடுப்ப, திருவோடு எடுத்து நடுத்தரத்துக்கு வந்துருவே, சிவன் வந்து உனக்கு வந்து எதுவும் கொடுக்கவே மாட்டாரு அப்படின்னு. காளியை கும்பிட்டா நம்ம இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கலாம், ஒரு எதிரியை அழிக்கலாம், கூப்பிட்ட வேற வருவா அப்படி ராமகிருஷ்ண பரமாத்மாவே காளி கூட பேசினார்னு சொன்னாங்க. ஆனா அவருக்கு என்ன ஆச்சு, புத்துநோய் வந்து அவர் வந்து மரணப்படுக்கை இருந்துச்சு. அப்ப அதை கூட வந்து அந்த காளி காப்பாற்ற முடியல. அப்ப சிவனை கும்பிட்டா இதுக்கும் மோசமான நிலை உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் என்ன சொன்னேன், பரவாயில்ல நான் பிச்சையே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சிவபெருமானை வந்து சங்கல்பம் பண்ணி என் கையில கொடுத்தாங்க. நான் வாங்கிக்கிட்டேன். அவர் வந்து முருக பக்தர், அவர் பேரே முருகன், முருகனுடைய சாமிஜி தான் அவர். அப்ப அவர் வந்து என்கிட்ட சங்கல்பம் பண்ணி அதை கொடுத்துட்டாங்க முருகனை. அவங்க காளியை சங்கல்பம் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு அவங்க போயிட்டாங்க. கொஞ்ச காலம் ரெண்டு பேருமே அவங்கவுங்க பாதையில போயிட்டாங்க. அப்ப நான் என்ன பண்ணேன், ஒரு திருவோடு எடுத்து என் உடம்புலயே கோர்த்து போட்டுக்கிட்டேன். அதுலதான் யாசகம் வாங்கி சாப்பிடுவேன். அந்த யாசகம் யாருன்னா யாரா சாப்பிட்டுட்டு இருக்கையில போய் கையில வாங்கி அதை சாப்பிடுவேன். அமாவாசை அமாவாசை வந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அவங்க பந்தியில இருந்து எனக்கு கொடுக்கக்கூடிய சாப்பாடை நான் வாங்கி சாப்பிட்டேன். இதுதான் நான் வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு தயாரான நிலையில இருந்தேன். தலையில வந்து கொண்டை போட்டு உட்கார்ந்து போனேன். அப்படி நான் போயிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு சாமி வந்து இது பண்ண, அவர் எனக்கு குரு தீட்சை கொடுத்தாரு. 5 குருமார்ல அவர் ஒரு குரு தீட்சா, சீதாராம் பாபான்னு சொல்லிட்டு அவர் பிராம குலத்துல உள்ளவர். பிராம குலத்துல உள்ளவர் பிராமணர்கள்லாம் எப்படியெல்லாம் வந்து இறைவனை வந்து வணங்குறது, எப்படியெல்லாம் இது பண்றது அப்படின்னு சொல்லி கொடுக்கறத காட்டிலும் அவருக்கு வந்து எல்லாத்தையுமே விட்டாரு. மனைவியை விட்டாரு, பிள்ளைகளை விட்டுட்டாரு, எல்லாருமே அவங்கவுங்க ஏன் தாய் தகப்பனை பாக்குறோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையுமே விட்டுட்டாரு. அவருக்கு வந்து ஒரு போட்டோ எடுத்து எனக்கு காமிச்சாரு. அந்த குரு போட்டோ எடுத்து எனக்கு காமிச்சாரு. அந்த போட்டோ எடுத்து நான் பார்க்கும்போது அந்த போட்டோவில் 4 பாதம் இருந்துச்சு. அந்த 4 பாதம் இருந்துச்சு. அந்த 4 பாதம் ரொம்ப அற்புதமா அது அந்த போட்டோவுக்கு டெய்லி சாப்பாடு வச்சு டெய்லி ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து எனக்கு அந்த இந்த இதுதாம்மா என்னுடைய அன்றாட வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அப்ப நான் கேட்டேன், இது யாரு அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் சொன்னாரு, நீங்க யாரை கும்பிடுறீங்க? நான் சிவனை கும்புறேன், அம்மையும் அப்பனையும் கும்புறேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த அம்மையும் அப்பனும் தான் இவங்க அப்படின்னாரு. இப்ப அம்மையும் அப்பையனுடைய பாதம் தான் இதுன்னு சொல்லும் போது நான் ரொம்ப பிரமிப்பாயிருச்சு. அப்ப சிவபெருமானே வந்து இவங்களுக்கு பாதத்தை எப்படி கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு. உண்மைதாம்மா, நம்ம எல்லார் வீட்லயுமே சிவபெருமானும் பார்வதியும் இருக்காங்க. ஆனா அதை நம்ம மறந்துடுறாங்க. அதாவது பிறந்து வளர்ந்து அவங்கள தூக்கி தோல்ல சுமந்து வேலை செய்து நடையா நடந்து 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 கடைசியில ஓய்வுங்கிற நிலையில வந்து அவங்க எந்த பிள்ளையுமே பார்க்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு அவங்க வந்து கீழே படுத்துறாங்க. எந்த அம்மைய அப்பனை கும்பிடணும்னு இந்த உலகம் நிர்ணயிச்சோ சொல்லிச்சோ அந்த அம்மைய அப்பனை நம்ம எல்லாரும் மறந்துட்டு இருக்கோம். அந்த அம்மைய அப்பனை எப்படி வணங்கணும் அப்படின்னா, முதல்ல அவங்கள வந்து பாத பூஜை பண்ணிட்டு, அதாவது அவங்க விரோதமா இருக்கட்டும், எதிரியா இருக்கட்டும், அவங்க துஷ்மனா இருக்கட்டும், தேவையில்லை. ஏன்னா இந்த பூமிக்கு கொண்டு வந்தவங்க அம்மையும் அப்பனும். இப்ப அவங்க பாதத்தை என்ன பண்ணணும், மஞ்சளை நல்லா பட்டு போல, அதாவது விரலி மஞ்சளை நல்லா அரைச்சி அந்த மஞ்சளை ஒரு அம்மையும் அப்பனுடைய பாதத்துல தடவி வெள்ளை பேப்பர்ல வைக்கணும். வச்சுட்டு அவங்களுடைய அந்த என்னைக்கு வச்சிங்களோ அந்த டேட்டை அதுல எழுதிட்டு அவங்களுடைய போட்டோவை பக்கம் பக்கமா சின்னதா பாஸ்போர்ட் சைஸ் மாதிரி பண்ணி, பாதம் தான் பெருசா இருக்கணும், அதை பண்ணி பிரேம் பண்ணி இறைவன் வச்சிருக்கிற இடத்துல நம்ம வைக்கணும். அவங்க மறைஞ்சாலும் இருந்தாலும் அவங்க இறைவன் இருக்கிற இடத்துல இத பாதத்தை வச்சு டெய்லி நம்ம வந்து எப்படி நான் சொல்றேன், சக்கரம் போட்டுக்கிறோங்க, கவசம் போட்டுக்குங்க, உங்களை பாத்துக்கிறோங்கன்னு சொல்றேனோ அதே மாதிரி இந்த பூமிக்கு கொண்டு வந்த தாயின் தகப்பனுடைய அம்மை அப்பனுடைய பாதத்துக்கு டெய்லி நீங்க வந்து அகர்பத்தி காமிச்சு ஊதுபத்தி உயிரோட இருந்தாலுமே நீங்க காமிச்சு அதுக்கு நீங்க வந்து காலில் வந்து வணங்கணும். வணங்குற முறைகளும் நிறைய இருக்கு. சும்மா வந்து கையெடுத்து கும்பிடுறோம். நம்ம வந்து இருக்கிறதுலயே இந்து மார்க்கத்துலதான் ரொம்ப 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 அற்புதமான ஒரு வணங்க ஆற்றலே உண்டு. ஆனா அதுலயே வந்து சும்மா கையெடுத்து கும்பிடுறோம். ஆனா கையெடுத்து கும்பிடக்கூடிய முறைகளும் வேற வேற இருக்கு. அதை வந்து யாரும் கடைப்பிடிக்கல. சரி, அது கடைப்பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க கையெடுத்து கும்பிடக்கூடிய முறையிலேயே கையை எடுத்து கும்பிடுங்க. என்ன பாக்குறப்போ அந்த முறைகளை கத்துக்கிறங்க, கேட்டுக்கிறங்க. நான் சொல்லித்தரேன் என் பிள்ளைகளுக்கு, அதுக்கு தான் நான் இருக்கேன். அப்படிப்பட்ட அந்த அம்மையப்பன் போட்டாவை சிவன் இடத்துலயே வைங்க, பார்வதி இடத்துலயே வைங்க. கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படியெல்லாம் தேவையில்லை, கிழக்கு மேற்கே வைங்க, சிவன் இருக்கும் பாதையிலேயே வைங்க. அதனாலதான் காளியெல்லாம் வந்து வடக்கு நோக்கி வைப்பாங்க. இந்த உலகத்தை காக்கக்கூடியவ நான் தான், என்னை மறந்துட்டியே அம்மை அப்பனா அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தை தேடி தேடி அலைகிறீங்க. உங்க குலதெய்வமும் வீட்டுக்குள்ளதான் இருக்கு, அதை மறந்துடுறீங்க. குழந்தைக்காக அலைகிறீங்க எங்கெங்கேயோ, அந்த குழந்தையும் உங்க வீட்டுக்குள்ளதான் இருக்கு. உங்க சொந்த பந்தத்துல உள்ள பெண் குழந்தைய, சிறு குழந்தை 5 வயசு 7 வயசுக்குள்ள குழந்தைய கன்னியா பூஜை, அதுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை கொடுத்து மகிழ்ச்சியா சாக்லேட் கொடுத்து அதுக்கு பாத பூஜை பண்ணி அதை மகிழ்ச்சியா பண்ணாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அதுவும் செய்யறதில்ல. நம்ம கையில வெண்ணெயை கொடுத்துட்டு நம்ம நெய்க்கு அலைஞ்சிட்டு இருக்கோம். இதுதான் நமக்கு. அப்ப நம்ம வாழ்க்கையில எது, அதாவது தாய்க்கு பின் தாரம் தகப்பனுக்கு பின் அப்படிங்கிற மாதிரி இல்லை. தாய்க்கு பின் தாரமா சொல்லியிருக்காங்க, தகப்பனுக்கு பின் மாமனாருங்கிறது எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனா அந்த தாய் அப்படிங்கிறவ காலம் ஃபுல்லா தன்னுடைய கணவருக்கு வேலை செய்வா, அப்புறம் வந்து பிள்ளைக்கு வேலை செய்வா, அப்புறம் பிள்ளைக்கு அப்புறம் அவளை யாரும் பார்க்காத நிலைக்கு ஆளாகிறாங்க. அப்படிப்பட்ட நிலை யாரும் வந்து நம்மளுடைய தாய் தகப்பனுக்கும் கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த தாய் தகப்பன் ஸ்தானத்திலேயே நீங்களும் இருக்கீங்கிறத மறந்துடாதீங்க. உங்க குழந்தைய கஷ்டப்படுறதுக்கு காரணமும் நீங்களா தான் இருப்பீங்கிறதும் மறந்துக்கிறாதீங்க. ஒவ்வொருத்தவங்க கஷ்டத்துக்கு பின்னாடியும் அவங்க அவங்க தான் இருக்கீங்கிறதும் நீங்க நினைச்சிட்டு இருக்கணும். ஆனா பாருங்க, எங்க அம்மாவுடைய இதை தலையை சீவி பியூட்டி பார்லர் மாதிரி முனியில கட் பண்ணி அதை நான் வந்து ஒரு பொம்மையில வடிவுபடுத்தி அந்த முடியை அட்டாச்மெண்ட் பண்ணி எங்க அம்மாவுடைய பாதம் எங்க அம்மாவுடைய அந்த முடியை வச்சு ஒரு பொம்மைக்கு பூ பூவெல்லாம் வச்சு நான் அதை பீரோவில் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நான். அதே மாதிரி எங்க அம்மாவுடைய பாதத்தை சாமி கிட்ட வச்சு நான் கும்பிட்டு இருக்கேன். சிவனை எப்படி வழிபடுறேன்னா ஃபர்ஸ்ட் அம்மை அப்பையான என்னுடைய தாய் தப்பனுடைய பாதத்தை வழிபட்டு தான் நான் சிவனையே வழிபடுறேன். சிவனே அவங்க ரூபத்துலதான் காட்டுறாங்க. ஏன்னா அவங்க தான் காட்டுன தாய், தாய் காட்டுனதான் தகப்பன், தகப்பனையும் பிள்ளைகளையும் சொந்த உறவுகளை காட்டினது தாய், அறிவை காட்டினதும் நம்மளை வளர்க்கறதுக்கு உதவியா இருந்ததும் தகப்பன். இந்த ரெண்டு பேருக்கும் நம்ம எப்பவுமே நம்ம துரோகம் பண்ணக்கூடாது. ஹர மகாதேவ். வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.